வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
1 2 3 4 5 6. அண்ணே 6 ஸ்பெஷல் டீ 6 வடை இமிடியேட்டா கொடுங்க.
தம்பி. தம்பி இப்பதான்ப்பா டீ குடிச்சேன்.
பல்ல விளக்கிட்டீங்கல்ல? ஐயோ விளக்கிட்டு குடிங்கண்ணே.
வாங்கி கொடுத்தா குடிக்க வேண்டியதானே, தம்பி தான் ஆசைப்படுது இல்ல.
அப்படி சொல்லு என் சிங்க குட்டி.
paandi
5 முத குடு.
என்னப்பா ஸ்பெஷலு?
அது ஒண்ணும் இல்லண்ணே, நம்ம சேக்காளிக்கு இன்னைக்கு பிறந்த நாள்,
வாழ்த்துக்கள். அதான் அதான் அதுதான் ட்ரீட்டா?
அதான் இன்னைக்கு ட்ரீட்டு. மசால் வடையை நல்லா மென்னு சாப்பிடுங்க. ஓ பல்லு சரியில்லையா? ஆமா பெருசு, என்ன பெருசு பேப்பர் தலையில வச்சு படிச்சுக்கிட்டு இருக்க? இதான் நீ படிக்கிற லட்சணமா? நல்லா இருக்கு போ. ஆமா என்ன செய்தி போட்டிருக்காங்க? தமிழ்நாட்டில் மின்வெட்டு தினமும் 8 மணி நேரம் நீட்டிப்பு. ஏன்டா மாப்பிள இந்த கரண்ட் பிரச்சனைக்கு எப்பதான் விடிவு காலமோ?
எவனுக்குடா தெரியும்?
தம்பி நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கூடங்குளம் திறந்துட்டா.
யோ ஓசிட்டி குடிக்கிற நீ ஊர் நியாயம் பேசுறியா? மூடிட்டு குடி. மூக்கப்பாரு முனிசிபாலிட்டி கக்கூஸ் மாதிரி.
ஓசிட்டியா?
ஓசிட்டி தான்,
யாரை பார்த்து ஓசிட்டி குடிக்கிறேன்னா?
இருங்க பாஸ், இதுக்கு போய் டென்ஷன் ஆயிட்டு
உன்னைய பார்த்துதான்
ஓடா வெண்ண. என் பொண்ணு அமெரிக்கால 5 லட்சம் சம்பாதிக்கிறான். பையன் ஆப்பிரிக்கால 50,000 சம்பாதிக்கிறான். ஓராயிரம் பேத்துக்கு நான் வாங்கிட்டு போண்டா டீ. வேலு, எல்லா டீ வடைக்கு காசு எடுத்துக்கா. இப்ப குடிக்கிறா ஓசி டீ.
குடிச்சாச்சு. அப்பாடா, ஊருக்கு ஒரு ரோசக்காரன் இருந்தா தான் நம்ம பொழப்பு ஓடுது.
வந்த வேலையை முடிச்சிட்ட.
இரு இரு, இன்னும் முடியல. <laughs> வேலண்ணே, அப்புறம் இந்த சாக்கில் பேலன்ஸை கொடுக்க மறந்துடாத. எடு 40 ரூபாய.
என்ன பொழப்புடா உன் பொழப்பு?
உன் பொழப்ப விடவா? பூசின வடைய எத்தனை பேருக்கு விற்ப? கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை கேவலமா பேசுற நீ.
நான் தான்ப்பா வேணும். அடையாளத்தில் 2 கிரவுண்டு மணப்பாக்க சொன்ன பாத்தியா?
அண்ணா ஆ இருக்குண்ணே, இடத்த பார்க்கலாம். நான் பாட்டிகிட்ட பேசி ஏரில் வரேண்ணே. டேய் பையா, வேணும் ரெண்டு ரெண்டு கேட்குறான்டா. துப்பலானுக்கு ஃபோனை போட்டு அடிவாரத்தில் ஏதாவது இருக்குன்னு கேள.
கேட்டுருவான். அம்சா.
சொல்கிறா. பார்ட்டிக்கு ரேட்டு ஓகே, அண்ணா ஃபுல் அமௌண்ட் டிடிஏ வேணுமா? வர்றவன் இழிச்சு வேணா என்ன டிடிஏ கொடுக்க? அவன் கிடக்குறான் விட்றா. ஏற்கனவே 0.5% தான் கமிஷன். சரி சரி, நான் ஏரில் வரேன்.
சரி சரி சரி, ஓகே, கொஞ்ச நேரத்தில் நேரில் வர்றோம்.
இன்னைக்கு ஒரு இடம் ரெஜிஸ்டர் ஆகுறா, இன்னைக்கு முடியாது.
வச்சிரு.
ஓகேடா மாப்பிள்ள, போன வை. என்னடாச்சு?
டேய் பிஎஸ்கே கார்டனில் 2 கிரவுண்ட் இருக்கான், வேணும் பிக்கப் பண்ணிட்டு ஸ்பாட்டுக்கு போவோம் வா.
டேய் மாப்பிள்ள, இடம் காட்டுறப்பெல்லாம் போகும்போது காரில் போயிட்டு வரும்போது நடந்து வரோம்.
ம் ம்
இந்த தடவை அது கார்லேயே போயிட்டு கார்லேயே வரணும்டா மாப்பிள்ள.
வந்துடுவான்.
ஒரு நிமிஷம் இரு. பூ விழுந்துருக்குடா மாப்பிள்ள.
டேய் வட்ட வட்டம் போகும்போது பூவா தலையா ஒத்தையா ரிட்டர்ன் போட்டு என்னடா பிரயோஜனம்? போகும்போது பூ விழுந்தா பரவாயில்லடா, புழுதியிலடா விழுகுது. வா போலாம்.
ஏன்டா எப்போ பார்த்தாலும் தலைகீழாவே பேசுகிற?
உஃப் உஃப் 100 வாட்டி ஊதிருப்ப, இது வரைக்கும் 100 ரூபா கூட கமிஷன் வாங்கினது இல்ல. அண்ணா அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. அண்ணா நீங்கள் வண்டியை திருப்பி எடுக்குங்க.
ஆ சரிப்பா.
ஆ
யோகா, உனக்கு யார் லீடு கொடுத்தது?
நான் டைரக்ட் பார்ட்டிண்ணே,
நல்லா விசாரிச்சியா? இடம் இங்கே தானா?
ஏற்கனவே 2-3 பேர் காட்டியிருக்கனே.
ஆமாண்ணே.
ஏம்மா டிஃபனா இடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா?
டேய், எந்த இடத்துல காட்ட போற?
ஏய், பார்ட்டிக்கு டவுட் வரக்கூடாது, டேரக்ட்னு சொல்லியிருக்கேன்.
ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்தால் ரெடி
ம், பிளாட்டா?
எந்த பிளாட்னு பார்த்துனாலும் நான் கூட்டிகிட்டு வரேன். ஆமாடா. போ, நான் வரேன்.
சரி கூட்டு வா.
அவர்கிட்ட பேசி டிஃபன் ரெடி பண்ணிடு. அவர் கேட்டால் சொல்லுமா, வந்துடுறோம். இந்த மாதிரி இடம் பார்த்துட்டு
கல் ரொம்ப சிறுசாக இருக்கு, இந்த கல் வேணாம்.
மருமனுக்காக ஒரு 2 கிரவுண்டு இடம் வாங்கலான்னு வந்துருக்கோமா.
ஆ ஊனா கல்லை ஓண்டிடுறாங்க, இதுவும் வேணாம்.
அரியலூர் சம்மந்தியும் வரேன்னு சொன்னார், வந்தாராம்மா?
முதல் இந்த பிளாட்டுகளில் கல்லை ஓண்டுறதை நிறுத்த சொல்லணும். இந்த கல் நல்லா இருக்க மாதிரி இருக்கு. ஆ, பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. டேய் யோகா, இந்த கல் ஓகேடா.
அங்கே
சரி சரி கூட்டு வா.
சம்மந்தி வந்தால் சொல்லுமா. ம் சரி சரிம்மா, வச்சிருமா.
நல்ல வேலை போகுதுண்ணே. 4 நாளைக்கு முன்னாடி தானே 4 பிளாட்டு போச்சு.
ம்
வெறும் கமிஷன் மட்டும் 4 லட்ச ரூபாண்ணே.
4 லட்சமா?
ஆமாண்ணே. இந்த காணிக்கல் தானே மார்க்கு.
<laughs> வாங்க வாங்க வாங்க.
மாப்பிள்ளை நிற்கிறதா அந்த ஃப்ளாட்ண்ணே. இந்த இதானே.
49 50 மூணாவது பிளாட்டு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ரோடு தாண்டி லெஃப்டில் ரைட்டில் பின்னாடி முன்னாடி ரிஜிஸ்டர் செலவு அடக்கம் பார்த்துக்கலாண்ணே.
ஸ்கூலு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, கோயிலு, தேட்ரு.
இன்னைக்கு ரிஜிஸ்டர் பண்ணால் ஒரு கிராம் தங்க இலவசம். 2 ஃப்ளாட்டுக்கு 2 தங்கம். பக்கத்தில் செஸ்ஸு.
செஸ்ஸுண்ணா
ஐயோ செஸ் தெரியாதானே? ஸ்பெஷல் எக்கனாமிக் சோன், சிறப்பு பொருளாதார மண்டலம், ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. இதுல உனக்கு எனக்குன்னு போட்டி வேற. நம்ம அம்சம் இருக்கார்ல, அட அம்பானி ஆளை விட்டு 6 கிரவுண்டுக்கு ட்ரை பண்ணாரு, அரை கிரவுண்டு கூட கிடைக்கலையே.
யார் அம்சு? இங்கே அம்சு.
ஆமா
ஆ
என்னண்ணா அப்படி பார்க்குற? இன்னைக்கு பெரும்புள்ளி இல்லாமல் பொண்ணு மண்ணு எங்கே கிடைச்சாலும் விடுறது இல்லைண்ணே.
<laughs> அண்ணே, அந்த மலை இருக்குல்ல, அந்த மலையை நம்ம மாணிக்கத்துக்கு முடிச்சு கொடுத்ததே நம்ம யோகம் தான்.
எந்த மாணிக்கம்?
மினிஸ்டர் மாணிக்கம். அவர் அந்த மலையை இடிச்சு போட்டு ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுறது தான் அவருடைய எய்மே. அங்க மட்டும் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்கண்ணே, நீங்க இந்த இடத்த கார் பார்க்கிங் வாடகை விட்டு காலத்தை ஃபுல்லா ஓட்டிடலாம்.
இந்த இடத்த?
இல்லடா <laughs> சொல்லு யோகா.
ஆ
எங்கள் மேலே நம்பிக்கை இல்லையாண்ணே?
இல்லை, இடம் உண்மையிலேயே உனக்கு தெரிஞ்ச பார்ட்டியா?
என்னண்ணே பழைய நாளுக்கு பழைய சோத்து என்ன போடுவோம்?
இந்த இடத்தோட ஓனர் பேர் என்ன சொன்னா?
டேய் சொல்லேன்டா.
அது வந்து சவுண்ட் அப் பண்ண.
சவுண்டப்பனா?
சவுண்டு ஆமா
ஆர் சவுண்ட் அப்பன், ஆர் சவுண்ட் பண்ண.
கிடையாது.
கிடையாதா?
அவர் பேர் என்ன தெரியுமா?
சவுண்ட் அப் பண்ண.
வேணுகோபாலசாமி.
எது வேணுகோபாலசாமியா? அது யாருண்ணே
யாருண்ணே அந்த வேணுகோபாலசாமி?
அது யாரா?
யாரா மாப்பிள்ள?
தெரியலையே. <laughs> யாருண்ணே அந்த வேணுகோபாலசாமி?
நான் தான்டா. ஏண்டா வேகாத வெயில்ல கியூவில் நின்று பெட்ரோல் போட்டு வந்தா என் பிளாட்டே என்கிட்ட காமிக்கிறீங்க. என்ன தைரியம்டா உங்களுக்கு? தொலைச்சி விடுவோம் தொலைச்சி. என் வாழ்க்கையில் இனிமேல் ஒரு தடவை கூட உங்களை சந்திக்கக்கூடாது. எடா வண்டியா?
ஏப்பா நைட்டு ஷேர் பிரிக்கிறதுக்கு 5 ரூபா ஆகும், பரவாயில்லையா?
இங்கு சிறுநீர் கழிக்காதீர்கள். தண்ணியை திறக்கும் போதே தடை போட்டுறானுங்களே. ஒரு கட்டிங் கரெக்ட் பண்ணி விடு.
இப்போதானடா கட்டிங் போட்ட, இன்னுமாடா?
கபாலத்தை ஒழுங்காக கட்டிங் பண்ண தெரில, இவன்லாம் ஒரு கட்டிங் புரோக்கரா.
பிரதர், எனக்கு ஒரு சீட்டு கிடைக்குமா?
இடம் இல்லை, அந்த பக்கம் போங்க.
டேய் வாடா. டேய் மாப்பிள,
கொஞ்சம் அசந்தா உட்காந்த இடத்தையே பட்டா போடுறவங்க
எனக்கு இன்னும் 90யாவது அடிச்சாகணும்.
அடி
உங்ககிட்ட போய் உட்கார இடம் கேட்டேன்.
பேந்தாவுக்கு ஃபோனை போடுறா.
90 அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கஞ்சா பயலுக்கு போன போட சொல்கிற.
பேந்தாவுக்கு ஃபோனை போடுறா.
டேய் அவன் ஓட்ட காரை கட்டிட்டு அழுவான்டா, இப்போதைக்கு வரமாட்டான். என்கிட்ட ஒரு 38 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், இதை வச்சு ஏதாவது தேத்த முடியுதான்னு பாரு.
அதாவது கை நடுங்கிற கேஸ் வெளியில் நிற்கும். 90 சேர் போட்டு கொட்டு வா.
இவனுங்களே இப்போ தான் கட்டிங்க்கு பிளான் பண்ணுறானுங்களா?
உனக்கு வேறு வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் என்னையும் அனுப்பு.
போடா.
ஏய் போடா அந்த பக்கம்.
உங்கள் பிளானில் எனக்கு ஒரு ஷேர் 45.
அடங்கொய்யால போடா அந்த பக்கம்.
ஏய்
45 கேட்டதுக்கே பாட்டில் தூக்குறானுங்க.
பாட்டில் கொண்டு மண்டில் அடிச்சு விடுவேன். 90 சார், 90 சார், யாராவது இருக்கீங்களா? 90 sir, 90 sir, 90 sir.
ஏய் ஏய், என்னடா ஷேர் ஆட்டோ கூப்பிட்ற?
யார் பாது இங்கே வந்துட்டு அவனா சேர் ஆட்டோ கூப்பிடுவாங்களா? சரக்குக்கு சார் கேட்டேன்ப்பா.
அப்படி சொல்லு வா.
ஐயோ சார், என்னடா சார் போடாதீங்க.
ஆ ஏன்பா
லெஃப்ட் பார்ட்டி.
ஏய், உன் வேலையை பார்த்து போடா.
அனுபவி ராஜா.
நான் கேட்ட சரக்கு நீ கொடுக்க போகிறதில்ல. உனக்கு எது கமிஷன் அதிகமாக கிடைக்கும் அதை கொடு.
லூசு பைப்பில் ஒரு நல்ல குடிமான தப்பாக பேசிக்கிட்டு.
தம்பி, நம்ம நாடே ஊமை ஜனங்களும் செவிட்டு அரசாங்கமும்.
அண்ணே பார்த்து பார்த்து. சரியா சொன்னீங்க. ஞானியே. ஏ பாட்டில் பத்திரம்.
அதெல்லாம் நான்
பார்த்து. ம் ம் நான் கொண்டு வரேன்.
கேரளால அளந்தாலும் நான் கட்டிங் பிரிக்கிற மாதிரி வருமா?
கட்டிங் புரோக்கர். அடுத்தது சங்கம் ஆரம்பிங்கடா.
ஊரில் எல்லாத்துக்கும் புரோக்கர் வந்தாச்சு. இது ஒன்றுக்கு தான் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ இதுக்கும் புரோக்கரா? ஆ கபால ராசா, கட்டிங் எப்படி கரெக்டாக ஊத்துற?
ஏய், 45 டிகிரி 3 சைண்ட் ஊற்றுனா 90, அதே 6 சைண்ட் ஊற்றுனா 180. வா.
அதை நம்மளே ஊற்றிடலாம்ல, எதுக்கு இந்த மூதேவி?
அட குடிகார பசங்களா, நான் டெய்லி 80 தானடா ஊத்துறேன்.
இடைத்தரகர் இல்லாமல் இந்தியாவே ஏங்காதுடா.
ஆ ஊற்றியாச்சு. என்ன பிரதர் ரொம்ப நேரமாக ஊற்றிக்கிட்டு இருக்கீங்க? கொண்டாங்க நான் ஊற்றி தரேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
கையை கொடுங்க, அறிமுகம் ஆக்கிங்க.
ஹலோ. ம்.
போதும் போதும் போதும், மேட்ரு ஆரம்பிங்க. மாப்பிள்ள நம்ம கூட அடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணாம்.
ஏ, என்னடா தகுதி? இவன் நேற்று ஆஃப் அடிச்சுட்டு ஃபுல் ஆயிட்டான். இவன் ஃபுல் அடிச்சுட்டு ஆஃப் ஆயிட்டான். இது என்னடா தகுதி? ஆ
தத்துவ தளபதி கலக்கிட்டீங்க. சரி மாப்பிள்ள, எனக்கு நேரமாச்சு. இன்னைக்காவது மரக்கடைக்கு போய் நம்ம வேணி டான்ஸை கடன் சொல்லியே பார்த்து வந்துடுறேன். பார்த்தா பாய்.
டேய் மாப்பிள, என்னடா தனியாக விட்டுட்டு போற?
நான் எங்கடா உன்னை தனியாக விட்டு போகிறேன்? ஆள் தோட்ட பூபதியை கூடயே விட்டுட்டு போகிறேன்.
ம்
அனுபவி ராஜா அனுபவி.
90 அடிச்சதுக்கே நட்டுக்குச்சு.
பார்த்து நடப்பா.
குவார்டர் அடிச்சா
போகும்போது நான் சொன்னலப்பா.
நமக்கு முன்னாடி நம்மளை மாதிரி ஸ்டெடியாக ரெண்டு பேர் போயிட்டு இருக்காங்க. Hello, excuse me, hello hello, meet mister Aadipatham.
யார் ஆடிய பாதம்?
ஆடிட்டே வரணும், நான் தான் ஆடிப்பாதம். ஆமாம், நம்ம இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
ஆ, தண்ணி அடிக்கும்போது பார்த்தோம்.
Good memory. விடங்கொண்ட மீனை போலும் வெண்தழல் மெழுகை போலும் படங்கொண்ட பாந்தல் வாயில் பற்றிய தேரை போலும் திடங்கொண்ட ராமபாணம் செருக்குலத்தொற்ற போது கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையில் நிரந்தரமாக எதை தேடி போயிட்டுருக்கோம்?
பணத்துக்காக தான்.
தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான். அப்படின்னா நாம் அடிக்கிற தண்ணியில் கூட இருக்கான்ல.
வளராத வாயா.
வளர விட்டுட்டானே தண்டபாணி பையன். இவனும் ஒரு தனி மனித சூத்திரம் பணத்தால் எழுதப்பட்டிருக்கு. பணம் பத்தும் செய்யும், கடன் எல்லாம் செய்யும். கடன் வாங்கினவன் சுயமாகவும் பிடிக்காது, சொசைட்டிக்கும் பிடிக்காது. என் பொண்டாட்டி ரொம்ப நல்லவன், நான் ஒரு சங்கமங்கி. எனக்கு வார்த்தை வேற வாழ்க்கை வேற. அதான் மகராசி போய் சேர்ந்துட்டான். என் பொண்டாட்டிக்கு நான் அழுதா பிடிக்காது. ஆனால் நான் ஏன் அழுத தெரியுமா? என் பொண்ணுக்கு நான் அழுதாதான் பிடிக்கும். இவ்வளவுக்கும் காரணம் இந்த தண்டபாணி. என் பொண்ணு ரெண்டும் ஆட்டக்காரி ஆனதுக்கு அவன் தான் காரணம். டேய் தண்டபாணி, ஆமா நம்ம ஏன் இங்கே நிற்கிறோம் தெரியுமா?
90 அடிச்சுட்டு பங்கத்தை வாங்காத, நான் கிளம்புறேன்.
ஏய், என்னை என் வீட்டில் விட்டு போடா. நம்மளும் நடக்கிறோம், ரோடும் நடக்குது. இங்கே மழை வரல,
வெளியே மழை விட்டுருச்சு, வீட்டுக்குள்ளே வந்துட்டோம்.
வீட்டுக்குள்ளே மழை வராதா? ஆ. அவனை உள்ளே கூப்பிட்டு ஏதாவது சாப்பிட கொடு.
இந்நேரத்துக்கு பிச்சை எடுக்கிறது கூட எந்த வீடும் திறந்து வச்சிருக்க மாட்டாங்க.
நீ சாப்பிடலையாம்மா?
ஏன் ஒரு நாள் குடிக்காம இருந்தா உன் கட்டை வேகாதா? இங்க ரெண்டு பேர் பட்டினியா கிடக்குறோமேன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? இப்படி குடிச்சு குடிச்சு தானே எல்லாத்தையும் தூக்கி கொடுத்து நிக்கிறேன். இன்னும் யார பலி கொடுக்கலான்னு பாக்குற?
நான் ஷேர் போட்டு தான் குடித்தேன்.
ஏன் இப்படி தினமும் குடிச்சிட்டு வந்து எங்க உயிரை எடுக்கிற? இப்படி குடிச்சு குடிச்சு தானே அம்மா தூக்கி கொடுத்துட்டு எங்களை தூக்கி கொடுத்துட்டு நாங்களும் போய் சேர்ந்துடுறோம்.
உங்கள் அக்காக்கிட்ட அடி வாங்கல, எனக்கு தூக்கமே வரதில்லை.
என்னப்பா?
குடிக்கலைனா கூட இருந்தா வரமாட்டேங்குது. டா.
நீ எதுக்கு வந்துருக்க தெரியுமா? எங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கு தானே? கமே சார்.
உட்காரு யோகா.
உட்காருங்க.
என்னம்மா பார்க்குறீங்க? பிரியாணி ஷேர் பண்ணுங்க.
ஆ சரிப்பா.
தயங்காம சாப்பிடு.
இது ஒன்றும் இல்லைப்பா, சிக்கன் போட்டு புளிச்சாழம் சாப்பிடு. முட்டை சாப்பிடுமா? அவருக்கு ஒரு முட்டை கூட.
இல்லை இல்லை,
இந்தாங்க சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு. இந்தா, இதையும் சாப்பிடு.
போதும்பா.
அண்ணா ஒரு மணி நேரத்தில் தரேண்ணா.
பாத்தியா உன் வேலை காட்டிட்ட பாத்தியா? ராக்கெட் வெட்டி அரை மணி நேரம் லேட்டானாலும் நஷ்டம்தான்.
காலையிலேருந்து ஒரு வியாபாரமும் ஆகலண்ணா.
ஒரு மணி நேரம் கழிச்சா ரெவண்ட் ஆகும். ராக்கெட் வெட்டி ஒரு மணி நேரத்துக்கு 500 ரூபா. திரும்ப வரேன், எடுத்து வை.
விண்மீன் தான்டா. ஏர்போர்ட்டில் ஆள் இன்னைக்கு ஏர்ல வரேன் வைடா.
என்ன சொன்னாமா?
நாளைக்கு சேர்த்து தரேன்.
இதே பழப்பா போச்சு. நாளைக்கு வர மொத்தமாக எடுத்து வை. என்ன பார்க்குற? உள்ள ஒரு நோட்டு இருக்கும் பாரு, எடு.
என்ன ஒரு நாள் காசு தான் இருக்கு, 4 நாள் காசு வரணும். உன் அம்மாட்ட சொல்லி எடுத்து வைக்க சொல்லு. நாளைக்கும் தவணை சொல்லாத.
இதுக்கு கூட்டி கொடுத்து பிழைக்கலாம்டா எச்ச.
ஏய் பால் எடுத்துட்டல.
வாழைக்கருவாடு கொண்டு வர சொன்னே, கொண்டாந்தியா?
இல்லம்மா, நெத்திலி கருவாடு, கொல்லி கருவாடு இதான் இருக்கு. சாப்பிட்டு பார்த்து சொல்லுமா.
வேணாம் வேணாம், எடுத்துட்டு கிளம்பு.
டேய் அங்க பாருடா.
ஏய் பில்டப் பீதாம்பரிடா.
என்னங்கடா
தண்டபாணி இருக்கானா?
பாத்துக்கிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு மண் எடுத்து தொடல வச்சு திருவி அனுப்புறனா இல்லையான்னு பாக்கடா.
தண்டபாணி அண்ணன் இல்ல
வருவாரு உள்ளாரு. என்ன சூரி, கொடை கம்பியால குத்தி வாட்டி வசூல் பண்ணியாமே? வீட்டுக்கு ஒரு கிலோ மாட்டுக்கறி கொடுத்துட்டு இருக்கேன், போ உள்ள போ. ஏண்டா மார்க்கெட்ல அப்படியே இழுத்து போட்டு அடிக்கிறதா?
வரவு வச்சுட்டு திரும்புறேன், எக்கு தப்பா பேசுனா விட்டே ஒண்ணு.
போ போ.
லட்சுமி, அப்பா ஆத்தால உன்னை நல்லா வளர்த்துருக்காங்க.
எப்படி சொல்றீங்க?
புருஷன் நல்லா பாசமாக பார்த்துக்கிறியே. நல்லா வளர்ப்பு இருந்தால் தான் வந்த இடம் நல்லா இருக்கும். ஒரு பிள்ளைய மட்டும் பெற்று கொடுத்துட்டேன்னா பரவாயில்ல.
யோ, இது உனக்கே நல்லா இருக்காயா? ஆஸ்திக்கு நானு, ஆசைக்கு அவளா? கரையம் புத்தெடுக்க கருணாவும் குடி வந்த மாதிரி. ஏண்டி என் வீட்டு பணம் என் வீட்டுக்காரரு நீ உரிமை கொண்டாடுறியா?
குந்தாணி, அவ ஸ்ரீதேவி, நீ மொதல் ராத்திரி உன்னை தொட வந்த என்ன நடந்துச்சு? இன்னைக்கு வரைக்கும் நான் உன்னை தொட்டுருப்பேனா?
போதும் பாராயணம், போ. வெளியில காளியாங்குடியில இருந்து எல்லாம் நிக்குது.
நீ தொடடா. ம்
ம்.
இந்தாடா. ஆ பார்த்துக்குங்க.
ஆ சரிண்ணே.
சரிண்ணா. Hi friends.
ஹாய்டா.
ஏய் என்னடா இன்னைக்கு எத்தனை ஒரு?
ஏ தண்டபாணி, நீ அடிக்கிற வரைக்கும் போறேன்டா.
போடா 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 போடா, பேச்சக்காரடா.
ஆமா, ஒரு ஓவர் தாங்கறியான்னு பாரு.
ஏ தண்டபாணி,
ஆ என்னடா?
என்ன அந்த ஏட்டு இன்ஸ்பெக்டர் ரொம்ப சொல்றான்? பட்டம் விடக்கூடாது என்ன சட்டமா? சொல்லி வை.
சரி சரி, நீ போ, நான் பார்த்துக்கிறேன். கோவப்படாரா, போடா. ஓவரா கோவம் வருது. யோ பட்டை விட நம்ம பையன், ஒன்றும் கண்டுக்காத. ஆ
நீ அவுட்டு தான்டா.
இப்போ போடுறா.
நீ அடிச்சிட்டாலும் ஆ ஆ
இப்போ படிக்கிறேன் பாடுறா.
ஆவ்
ஐயோ, சரியான சோம புட்டானா இருக்கியேடா.
பவுலிங்.
நீ தண்டபாணி இல்லடா, தண்டம் பாணிடா.
எப்பவுமே இவன் இப்படிதான்டா.
எத்தனை தடவை சொல்ற, அடிக்க துப்புல உனக்கு?
சர்ரா கோச்சுக்காரா, இன்னொரு தடவை போடுறா போடுறா, நீ பாட்டு போட்டாரு.
ஆமா.
இப்போ அடிக்கிறா இல்லையா பாடுறா.
யாரு?
போன வாரம் பாய் விரிச்சாங்க.
என்னவா
போட்டோலாம் கையில் வச்சிருக்காங்க, கோர்ட்டுக்கு போகிறான்.
போய் ஒரு பித்தளை சம்பளம் தண்ணி எடுத்துட்டு வா.
லட்சுமி,
ஏய், நீ போய் எடுத்து வாடினா போடி.
ம் போடி, பாட குடுறா. இப்ப போடுறா. ஏய், இப்ப நீ போடுற, நான் அடிக்கிறேன் பாடுற. போட்ட.
யோகா, பார்ட்டி முள்ளங்கியோட தானே வராங்க.
செக் போஸ்ட் தாண்டிட்டாங்கண்ணே.
ஐயோ,
அண்ணே, நம்மக்கிட்ட முட்டை கரெக்டாக இருக்குல்ல?
என்னப்பா இப்படி கேட்குற? நம்பிக்கை இல்லாத டீல் போட்டால் அறுத்துட்டு போயிடாதா?
இல்லைண்ணே, போலீஸுக்கு பொல இல்லாத வேலையை செய்கிறோம், அதனால தானே. பார்ட்டி எங்களை நம்பி தானே பணம் எடுத்துகிட்டு வராங்க. பார்த்துக்கண்ணே.
பார்ட்டிக்கு இன்னொரு வாட்டி ஃபோனை போடுறா.
சரி. ஆ எங்கே? ஆமாம், பிரிட்ஜ் இறக்கத்தில் 13 பிள்ளைருக்கு நேரம் நிற்கிறோம். ஆ ஆ வாங்க வாங்க.
இந்த ஸ்பாட்டு வேணா, வரதுக்கு லேட்டானு அப்பவே சொன்னேன். இந்த மங்குஸ் மண்டையன் கேட்டானா?
சும்மாறா.
ஏய்,
அட இவனை சொன்னேனே. டேய் யோகா, பணம் வந்துருச்சுடா.
இந்த டீலை எப்படியாவது முடிச்சணும் மாப்ள.
இந்த வாட்டியாவது கமிஷன் வாங்க கிட்ட வந்துருச்சு.
ஒன் பட்டர் ஜாம் தாண்டா. அண்ணா முள்ளங்கி
அதெல்லாம் இருக்குப்பா. பொருள் கரெக்டாக இருக்கா?
அதெல்லாம் பத்திரமா இருக்குண்ணே. டீலை முடிச்சுட்டு கமிஷன் கொடுக்காம விட்டுறாதுண்ணே.
அவங்க சரி, நீ பார்த்துக்க.
பணத்து பக்கம் தானே கமிஷன், பொருள் பக்கம் கிடையாதுண்ணே. டேய் சொல்கிறா.
ஆமாண்ணே, பார்த்து ஏதாவது பெருசாக செய்யுங்கண்ணே.
சரி, போனேன் ஆஃப் பண்ணிடலாமா?
ஆ சரிண்ணே. ஆ
போனா பண்ணுங்க.
நீ முதல்ல ஆஃப் பண்ணு.
என் செல்ஃபோன் செத்து போய் ரொம்ப நாளாச்சு.
வாங்கண்ணா போகலாம் வாங்க.
ஆ வாங்க வாங்க.
ஏப்பா, 5 லட்ச ரூபா ஒரு பொண்ணு உண்டு முட்டைக்கு அதிகமாக தெரியல.
சாதாரணமாக பொண்ணு முட்டைன்னு சொல்லாதீங்க ஆச்சு. மேற்கத்திய நாடு, கிழக்கத்திய நாடு, காலனி ஆதிக்க நாடு, இவ்வளோ ஏன் எத்தியோப்பியா, சோமாலிய நாடு கூட ஏற்றுமதி ஆகுது. வயகரா மாதிரி 1000 மடங்கு சக்தி இதில் கிடைக்குதான். இப்போல்லாம் ஊருக்குள்ளே பொண்ணு வண்டே இல்லை, அவன் பிடிச்சி வித்துறானா பார்த்துக்கோங்களேன்.
அண்ணே, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தான். ஆனால் இந்த முட்டையை சாப்பிட்டா ஹார்ஸ் பவரோட அழுத்தமாக இருக்குமாண்ணே? அட சொல்லுங்க.
சரி சரி, டைம் வேஸ்ட் பண்ணாங்க, வாங்க.
கரெக்டு. போகிறதுக்குள்ளே பொண்ணு முட்டை குஞ்சு பொரிச்சிட போகுது. பார்க்காத முட்டைக்கு எவ்வளோ பில்டப்பு. டேய் பார்த்து மெதுவா இல்லடா, முட்டை உடஞ்சிட போகுது.
வாயை வச்சுக்கிட்டு பேசாம இருடா, சும்மா.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
மெதுவா.
அப்பாடா,
என்னண்ணே,
உங்க கையாலே கொடுத்துருங்கண்ணே.
ம் ம் ம்.
ஆ இருங்க, மெதுவா மெதுவா. பணம் கைக்கு வந்தாச்சு. அப்புறம் பிஸ்னஸ் டீலிங் நல்லபடியா முடிஞ்சிருச்சு.
எங்களுக்கு சேர வேண்டிய கமிஷனை கொடுத்துட்டா நாங்களும் கிளம்பிடுவோம்.
நாங்க போய்கிட்டே இருப்போம். பொன்வண்டு முட்டைனா பொன்வண்டு முட்டை தான்.
டேய் டேய், குழம்பு தாளிக்கிற கருவை கொடுத்து ஏமாத்திட்டான், பணத்தை புடுறா.
ஏய் கடுகா
டேய் எல்லாக்கா நாரிங்களா? ஏண்டா எங்கிட்ட வேலையா காட்டுறீங்க? பணத்தை எடுத்துட சொல்லி ஏமாத்தாலே காட்டுறீங்களாடா.
அண்ணே, ஐயோ சத்தியமா பொண்ணு முட்டைன்னு தானே உங்ககிட்ட பிசினஸ் டீலிங்க்கு வந்தோம்.
டேய்
குழம்பு தாளிக்கிற கடுகுன்னு சாமி சத்தியமா தெரியாதுண்ணே.
மாப்பிள, பண்பற்ற ஜாம்.
பண்படுற ஜாமு தாண்டா.
பணம் போச்சுடா, பணம் போச்சு.